வருகின்ற மகா சிவராத்திரி, அதாவது இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, இந்த மகா சிவராத்திரியிலே மூணாவது காலத்திலே சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு அருமையான சுத்தமான பசு நெய்யை அந்த நல்லா உருக வைத்து சூடு இல்லாமல் அதிலே அப்படியே முழுவதுமாக நனைக்கப்பட்ட ரத்தன கம்பளத்தை, அதாவது அபிஷேகமெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அப்படியே இந்த நெய்யோடு தூக்கிட்டு போய் அந்த ரத்தன கம்பளத்தை அப்படியே சிவபெருமான் மேலே அப்படியே நல்லா சுற்றி விட்டுருக்கோம். இதைத்தான் சாட்டுவது முறை. இது தெரியாதவர்கள் எல்லோருக்கும் சொல்லும்பொழுது இந்த ஊர் பிரபஞ்சமெல்லாம் இது சென்றடைய வேண்டும். இந்த மூன்றாம் காலத்தில் உருக்கிய இந்த பசுனையிலே இந்த ரத்தன ரத்தன கம்பளத்தை தோச்சு அதை சிவலிங்க சிவலிங்கத்துக்கு மேலே சாத்தினால் பின்னர் நான்காம் கால அபிஷேகத்துக்கு முன்பாக இந்த ரத்தன கம்பளத்தை அப்படியே எடுத்து விட்டு களைஞ்சி விட்டு வெதுவெதுப்பான வெந்நீரில் சுவாமிக்கு அபிஷேகம். அந்த கோவில் நடைமுறையை ஒட்டினால் போல கொஞ்சம் எலும்புச்சம்பழ சாறு இளம் சூடான வெந்நீரில் கலந்து அபிஷேகம் செய்தால் பலனோ சொல்லி மாளாதது. மகா சக்தி வாய்ந்த இந்த கம்பள பூஜையின் பலனாக இதுவரை காமவசப்பட்டு பலர் வாழ்வினை காயப்படுத்திய தீவினை கர்ம வினை ரெண்டும் தீர ஈசன் பிராயச்சித்த வழியை கண்டிப்பாக காட்ட இருக்கின்றார். கண்களால் மனதால் உடலால் செய்த காம தீவினை கர்ம வினைகளை அதுக்கு பரிகாரமாக இந்த பூஜை மிக மிக உதவியாக இருக்கும். பல சிவாலயங்களுக்கு இப்படிப்பட்ட ரத்தன கம்பள பூஜை மகத்துவத்தை பற்றி எல்லோரும் சத்சங்கமாக எடுத்து சொல்லி மீண்டும் இப்படிப்பட்ட அற்புதமான பூஜையை ஆற்றிட நம்மால் ஆன முயற்சியை நாம் செய்ய வேண்டும் என்று நமது வாத்தியார் சொல்வார். ஆண் பெண் சந்ததி நலமுடன் சந்தோஷமாக அமைய கூட்டாக சத்சங்கமாக பல கோயிலுக்கு ரத்தன கம்பளம் மற்றும் பசுநெய்யை தானமாக அளித்தால் அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை மட்டும் தரும். இந்த சிவராத்திரியில் செய்கின்ற பூஜை பல கோடி தேவாதி தேவர்கள், அதை பற்றி விரிவாக ஒவ்வொரு பகுதியாக உங்களுக்கு கேட்பதற்கு கொஞ்சம் சுலபமாக இருப்பதற்காக வாசிக்கின்றோம். எல்லோரும் கேளுங்கள். ஆனாலும் கையில் இந்த மாதத்தினுடைய மாசி பங்குனி, அதாவது மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அந்த ஆன்மீக அகஸ்திய விஜயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிரகாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு நீங்களே எஜமானாக சந்தோஷமாக ஒரு ஆனந்தத்தோடு அதை செய்வீர்கள். இப்பொழுதே நீங்கள் தயார்படுத்திக் கொள்வீர்கள். நாளைக்கு மாதமானது அற்புதமான வெள்ளிக்கிழமையிலே பிறக்கின்ற சுக்கரவார பொன்னாள். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கெல்லாம் புது புது ஒரு சந்தோஷத்தை கொடுக்க உலகிலே எல்லா இடத்திலும் பெரும் மாற்றம், பெரும் மாற்றம், சொல்ல முடியாத மாற்றம். இதுக்கெல்லாம் என்ன விடை, இதுக்கெல்லாம் என்ன வழி என்று நினைத்து கொண்டிருக்கின்றக்கெல்லாம் ஒரு பெரும் வழியை காட்டப் போகின்றார் இறைவன். அதுதான் இந்த மார்ச் மாத பிறப்பை பற்றி பின்னாடி பார்ப்போம். இப்போ இறை காரியத்தை பற்றி பார்ப்போம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும்.